Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து தனி வட்டியும் இருக்குது, கூட்டு வட்டியும் இருக்குது. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, திட்டம் ஏ திட்டம் பின்னு ரெண்டு ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் பிரின்சிபல் அமௌண்ட்டு ஒய் ப்ளஸ் அறநூறை திட்டம் ஏவில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆண்டு வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டி முறையில் இன்வெஸ்ட் பண்ணுறதன் மூலமாக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு தனி வட்டி வந்து ஒய் ப்ளஸ் இரநூறு கிடைக்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மொத்த தொகை இருக்கும்ல, அதை வந்து அசலாக வச்சு முப்பது பர்சன்டேஜ் ஆண்டு கூட்டு வட்டி விகிதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பிங்கிற ஸ்கீமில். அப்போனா அதன் மூலமாக கிடைக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ நமக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஒய் ப்ளஸ் இரநூறு. ஸோ அப்போ இதை வச்சு நம்ம அந்த ஒய்ங்கிற வேல்யூவுக்கு வேல்யூவை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதன் மூலமாக அசலை கால்குலேட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த திட்டம் ஏ மூலம் கிடைத்த மொத்த தொகையை கால்குலேட் பண்ணிவிட்டு அதை அசலாக வச்சு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணணும். அதாவது இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா என்ன, P into N into R by ஹண்ட்ரடா is equal to என்னென்னு கொடுத்துட்டாங்க, ஒய் ப்ளஸ் இரநூறு. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு, ஒய் ப்ளஸ் அறநூறு. என் வந்து எத்தனை, மூன்று ஆண்டுகள். அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் பை நூறு. இதுதான் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, ஒய் ப்ளஸ் இரநூறு. ஸோ இது இப்போ நம்ம அடிக்கலாமா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், த்ரீ ஒய் ப்ளஸ் ஆயிரத்தி எண்ணூறு is equal to இந்த நாலு அங்கே மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் இன்ட்டு ஒய் ப்ளஸ் எண்ணூறுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ ஒய்யோட வேல்யூ எவ்வளவு, ஆயிரம்னு கிடைக்குமா? இப்போ நமக்கு அசல் எவ்வளவு, பிரின்சிபல் அமௌண்ட்டு த திட்டம் ஏவில் ஒய் ப்ளஸ் அறநூறு. ஸோ அப்போ ஆயிரத்தி அறநூறு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, ஒய் ப்ளஸ் இரநூறு. ஸோ அப்போ ஆயிரத்தி இரநூறு. ஸோ அப்போ ரெண்டு அமௌண்ட்டையும் கால்குலேட் பண்ணிட்டோம். அப்போ திட்டம் ஏ மூலம் கிடைத்த மொத்த தொகை எவ்வளவு, அசலையும் வட்டியையும் ஆட் பண்ணால் கிடச்சிருமா, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா. ஸோ இப்போ இந்த தொகையை தான் அசலாக வச்சு திட்டம் பியில் அவங்க வந்து முப்பது பர்சன்டேஜ் ஆண்டு கூட்டு வட்டி விகிதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு எவ்வளவு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு மொத்த தொகைக்கு என்ன ஃபார்முலா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பி இன்ட்டு ஒன்று plus R by hundred whole power என்ன. ஸோ இதில் அப்ளை பண்ணலாமா? அசல் எவ்வளவு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஆர் வந்து எவ்வளவு, முப்பது பை நூறு ஹோல் பவர் என் வந்து ரெண்டு. ஸோ இதை அடிக்கலாமா? அப்புறம் இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும், பத்து ப்ளஸ் மூணு பதிமூணு. அதை டூ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் நூற்றி அறுபத்தொம்போதுன்னு கிடைக்கும். இங்கே அதே மாதிரி நூறுன்னு கிடைக்கும். ஸோ இதை அடிக்கலாமா? அப்போ நூற்றி அறுபத்தி ஒன்பதையும் இருபத்தி எட்டையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து மொத்த தொகை கிடச்சிரும்.
ஸோ அப்போ ஆன்சர் வந்து எவ்வளவு? நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஸோ அப்போ திட்டம் பியில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலமாக கிடைத்த மொத்த தொகை எவ்வளவு? நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கு ஃபார்முலா என்ன? ஏ மைனஸ் பியா. ஸோ அப்போ நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து அசல் எவ்வளவு? ரெ- எட்- ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ஸோ இதை கழிச்சா கிடச்சிருமா? ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய். இதுதான் திட்டம் பியின் மூலமாக கிடைத்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.